ஒரு கதை எழுதினார் தர்க்கத்துக்கு அப்பால் எல்லா விஷயத்தையும் நம்ம ஒரு தர்க்கம் தர்க்கம் இது இது சரியா பண்றோம் தர்க்கத்துக்கு அப்பால் அப்படின்னு ஒரு கதை எழுதினார் அவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை ஒரு பதிவு அவர் அவர் சிந்தனை நமக்கு இது தெரிஞ்சுக்க வேண்டிய ஒண்ணு பொதுவாக நம்ம எல்லா செயலையுமே எப்படி தீர்மானிப்போம் இது வெற்றி இல்லைன்னா தோல்வி என்ன ஒரு செயலா இருந்தாலும் நம்ம என்ன நினைப்போம் இதுக்கு இது வெற்றி இன்னைக்கு இது தோல்வி அப்படிதான் நினைப்போம் அவர் எப்படி நினைச்சுக்குவாரா எந்த வேலைக்கு போனாலும் சரி எதை எய்ம் பண்ணி போனாலும் சரி இது தோத்துரும் அப்படின்னு நினைச்சு போவாரான் வெற்றி நினைச்சு போய் அது தோல்வியான தானே தோல்வி இது தோல்வின்னு நினைச்சு போவாராம் தோத்துருச்சுன்னா ஜெயிச்சிட்டோம்னு நினச்சி போறான் எப்படி பாருங்க இன்னைக்கு நம்ம ஒருத்தர் போய் பணம் கேட்க போறோம் அவன் பணம் கொடுத்தா நமக்கு வெற்றி பணம் கொடுக்கலன்னா தோல்வி தானே இவர் போகும் போதே என்ன நினைப்பாரா நம்ம பணம் கேட்போம் அவன் கொடுக்க கூடாது அவன் கொடுக்கவே கூடாது அப்படின்னு நினைச்சு போவாரா அப்ப கொடுக்கலாட்டி ஜெயிச்சுட்டார் கொடுத்துட்டாலும் ஜெயிச்சுட்டார் இப்படி நான் நினைச்சுக்கிட்டுவேன் அதனால எனக்கு வாழ்க்கையில பெரிய பிரச்சனைகளே வராது எனக்கு எல்லாமே வெற்றியாக தான் இருக்கும் அப்படித்தான் அன்னைக்கும் ஒரு நாள் நான் ட்ரெயினில் ஏறி ஒரு குறிப்பிட்ட ஊருக்கு போய் ஒரு முக்கியமான விஷயமா போனேன் அது கண்டிப்பாக தோத்துரும் தோத்துரணும் தோத்துரணும்னு வேண்டிக்கிட்டு தான் போனேன் ஆனால் அங்கே போனா என்னுடைய எண்ணம் தான் தோத்து போய் பெரிய வெற்றி நான் என்ன நினைச்சேன்னோ அதை விட பிரம்மாண்டமாக அது சக்ஸஸ் ஆயிடுச்சு சரி இதை எப்படியாவது கொண்டாடணுமேன்ட்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்தேன் என் கையில் ஒரு ரூபாய் இருந்தது ஒரு வெள்ளி ஒரு ரூபா அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் எழுதப்பட்ட கதை அப்போ பெரியவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்போ ஒரு ரூபாய்க்கு எத்தனை ஆனா பதினாறு ஆனா ஒரு ரூபாய்க்கு பதினாறு ஆனா ஒரு ரூபாய்க்கு பதினாறு அணாக்கள் இப்போ இவர் ஊருக்கு போகிறதுக்கு முக்கால் ரூபா வேணும் முக்கால் ரூபாங்கிறது பன்னெண்டு அணா இப்போ மீதி நாலு அணா இருக்கு நாலு அணா இருக்கு அதில் ரெண்டு அணாவுக்கு நல்ல பெரிய ஐயங்கார் ஹோட்டலில் காஃபி சாப்பிட்லாம் இன்னும் சந்தோஷமா இந்த வெற்றியை நம்ம ஒரு காஃபி சாப்பிட்டு கொண்டாடுவோம் அப்படின்ட்டு ரெண்டு அணாவுக்கு நல்ல ஒரு காஃபி வாங்கி ஜம்முன்னு சாப்பிட்டுட்டு வெளியில வர்றார் கையில இன்னும் ரெண்டு அணா இருக்கு டிக்கெட்டு பணம் போக ரெண்டு அணா இருக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்க முன்னாடி அவர் பக்கத்துல ஒரு கண்ணு தெரியாத பிச்சைக்காரர் வந்து ஐயா தர்மம் போடுங்கயான்றார் இவருக்கு இந்த பிச்சை போடுறதுல என்னைக்குமே உடன்பாடு கிடையாது அவன் தான் சம்பாதிக்கணும் அவ எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் உழைச்சி சம்பாதிக்கிற காசு தான் நல்ல காசுன்னு அவர் எப்பயுமே நினைப்பார் யாருக்கு இவர் பிச்சை போட்டதே கிடையாது அதை ஆதரிக்கிறவரும் கிடையாது ஆனால் பக்கத்தில் நின்று கண்ணு தெரியாதவர் வந்து ஐயா தர்மம் போடுங்க ஐயான்னு உடனே இவருக்கு ஏற்கனவே வெற்றியில தான் இருக்கிறார் போன காரியம் சக்ஸஸ் ஆயிடுச்சு ஒரு நல்ல காஃபி சாப்பிட்டு அதை கொண்டாடிட்டோம் மீது இந்த ரெண்டு அணா தானே போட்டோம் அப்படின்னு அடி அந்த ரெண்டு அணாவை கம்பீரமா போட்டார் அந்த பிச்சைக்காரரை தொட்டு தடவி ரெண்டு அணானோன்னே அவருக்கு சந்தோஷம் ஐயா நீங்கள் நல்லா இருக்கணும் உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும் நீங்கள் நீண்ட ஆயுசாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நகண்டு போயிடறார் ஹாய் அப்படின்ட்டு சந்தோஷமாக போய் டிக்கெட் எடுக்கிறதுக்கு கவுண்டரில் பன்னெண்டு அணாவை கொடுக்குறார் அவங்க வாங்கிட்டு சொல்கிறாங்க நேரத்துலேருந்து ஒரு அண்ணா டிக்கெட் கூடிருச்சு இன்னும் ஒரு அணா கொடுங்க அப்படி யோசிக்கிறாரு இன்னும் ஒரு அண்ணா கொடுங்கவா என்னடா பண்ணுறது பார்க்குறாரு பிச்சைக்காரரு பிச்சை எடுத்துட்டுருக்குறாரு நம்ம தான் ரெண்டு அண்ணா போட்டோம்ல அவர்கிட்ட போய் கேட்போமா எனக்கு ஒரு அணை தேவைப்படுது ஒரு அணை நீங்கள் வச்சுக்கோங்க ஒரு அணா எனக்கு கொடுத்துருங்க நம்ம தானே கொடுத்தோம் நம்ம காசு தானே அப்படின்னு கொஞ்சம் ரெண்டடி வைக்கிறாரு ஆனால் மனசுக்குள்ளே தோணுது கடன் கொடுத்தா திருப்பி வாங்கிடலாம் தர்மத்தை எப்படி திருப்பி வாங்குறது தர்மத்தை திருப்பி வாங்கினா அது ரொம்ப தப்பாச்சு அப்படின்னு தயங்கி நிற்கிறார் அப்போ ஒரு பெண்மணி வந்து என்ன பண்ணுறாங்க அரையணா அந்த தட்டில் போட்டுட்டு காலனா எடுத்துகிட்டு போகிறாங்க இன்னொருத்தர் வந்து ஒரு அணா போட்டுட்டு அரையணா எடுத்துகிட்டு போகிறார் இப்போ இது இது கிட்ட உள்ள காசுல ஒரு பங்கை போட்டு அதில் பாதி எடுத்துட்டு போறாங்கல்ல அப்போ நம்மளும் நம்ம கையில இருந்து ஒரு அணாவை போட்டுட்டு அந்த ரெண்டு அணாவை எடுத்துக்கிறோம் இப்போ ஒரு அணா கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு நமக்கு டிக்கெட்டு காசு கிடச்சிரும் இது ஒன்றும் பெரிய தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன் மற்றவங்களும் அப்படி செய்கிறாங்களே அப்படின்ட்டு நேராக போய் அவர் பாக்கெட்லேருந்து ஒரு அணா பன்னெண்டு அணால ஒரு அணாவை எடுத்து போட்டுட்டு இந்த ரெண்டு அணாவை எடுக்கிறாரு பாருங்க அந்த பிச்சைக்காரர் கையை பிடிச்சிரு ஏன் சாமி யாரோ ஒரு புண்ணியமா வாழ்க்கையிலே முத தடவை எனக்கு ரெண்டு அணா போட்டிருக்காரு அதை போய் நீ எடுக்கிறே சாமி ஒரு அணாவாக பார்த்து போட்டுட்டுனு உடனே வேர்த்துருது இவருக்கு பிச்சைக்கார்ட்டை மாட்டிட்டோமேன்ட்டு அந்த ஒரு அண்ணாவையும் போட்டுட்டு மன்னிச்சுக்கோங்க மன்னிச்சுக்கோங்கன்ட்டு இங்கிட்டு நகண்டு வந்துடுறாரு இந்த குழப்பத்தில் அவர் போக இருந்த ட்ரெயினு போயிருச்சு உடனே முடிவு பண்ணிட்டார் ட்ரெயினும் போயிடுச்சு இருந்த இன்னொரு அண்ணாவும் போயிடுச்சு பதி பதினோரு அண்ணா தான் இருக்குது இன்னும் ரெண்டு ஸ்டேஷன் நடந்து போனோம்னா அதுக்கடுத்து இந்த காசுக்கு டிக்கெட் எடுத்து வீட்டுக்கு போயிடலான்னு நடைய கட்ட ஆரம்பிச்சிட்டார் அப்புறம் பின் குறிப்பு சொல்றார் உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆச்சு இல்லையா அது நான் விட்ட ட்ரெயின் என்னை விட்டுட்டு போன ட்ரெயின் அந்த ட்ரெயினில் அந்த காசு கரெக்டா இருந்தா அவர் ட்ரெயின்ல போயிருப்பார் பிச்சைக்காரனுக்கு தர்மம் போட்டதுனால அந்த ட்ரெயின் அவர் மிஸ் பண்ணிட்டார் அந்த தான் ஒரு மிகப்பெரிய விபத்துக்கு உள்ளான ஒரு ரயில் அப்ப என்ன நான் செஞ்ச தர்மம் காப்பாத்துச்சா அது எனக்கு தெரியல ஆனால் தர்க்கத்துக்கு அப்பால் நிறைய விஷயம் இருக்கிறது என்பதை நான் புரிந்து கொண்டேன் என்று ஜெயகாந்தன் எழுதினார்